தொழிலாளர்களுக்கும் இதர நகராட்சி ஊராட்சி பகுதியில் கிராமப்புற பகுதியில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கான உரிமையை தொழிலாளர் நல சாதகமான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதும், அவர்களுக்கு போனஸ் உள்ளிட்டவற்றை இதுவரை ரத்து செய்திருந்த இது போன்ற போனஸ் போன்ற அவர்களுக்கான உரிமைகளை மறுத்து வந்த நிலையை மாற்றியும் பணி நிரந்தரத்தை செய்திட வேண்டும். அவர்கள் தங்கள் குடும்பங்களை முன்னகர்த்துவதற்கு, ஏனென்றால் பெரும்பாலான தொழிலாளர்கள் பெண்கள். இந்த குடும்பங்கள் இந்த பெண்களினுடைய வருமானத்தை நம்பி இருக்கின்றன. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய கல்வியும் எதிர்காலமும் சுகாதாரமும் வளர்ச்சியும் வாய்ப்பும் இந்த பெண்களினுடைய உழைப்பையும் அவர்களுடைய வருமானத்தையும் நம்பி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பெண்களையும் வஞ்சிக்க கூடாது, இந்த தொழிலாளர்களை வஞ்சிக்க கூடாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சமூகத்தில் அடித்தட்டு நிலையில் இருக்கக்கூடிய சாதி ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற பெரும்பாலான மக்கள் இருக்கக்கூடிய தொழிலே சமூக நீதி காக்கின்ற அரசு என்று அறிவிக்கக்கூடிய திமுக அரசு திராவிட கொள்கையின்படி, தந்தை பெரியாரின் வழியின்படி, அறிஞர் அண்ணாவின் வழிகாட்டுதல்படி உடனடியாக தொழிலாளர் சார்பான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற எங்களது கோரிக்கையை, எங்கள் வேண்டுகோளை சமயத்தில் முன்வைத்து இந்த தொழிலாளர்களுக்கு நாங்கள் போராட்டத்தில் துணையாக நிற்போம், நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம். இந்த தொழிலாளர்களை கோரிக்கை உடனடியாக நிவர்த்தி செய்யுமாறு திமுக அரசை நாங்கள் இச்சமயத்தில் வற்புறுத்தி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். போராட்டம் நிச்சயமாக தொடரும். இந்த போராட்டத்தில் அனைத்து அமைப்புகளும் கைகோர்த்து பங்கேற்க வேண்டும் என்பதை மிக உரிமையுடன் நாங்கள் இச்சமயத்தில் நாங்கள் முன்வைக்கின்றோம். போராட்டம் நிச்சயம் வெல்லும்.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.